தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில மாணவிகளை விளையாட்டு போட்டிக்கு அழைத்து சென்ற இடத்துல உடற்கல்வி ஆசிரியர் மாணவிகளிடம் அத்துமீறியதா குற்றச்சாட்டு எழுந்த சம்பவத்துல உடற்கல்வி ஆசிரியர் கோவையில கைது செய்யப்பட்டிருக்காரு. விசாரணையில மாணவிகளை கட்டாயப்படுத்தி மது குடிக்க வைத்ததா பகீர் தகவல் வெளியாகியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடியில தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி செயல்பட்டு வருது. இந்த பள்ளியில 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வர்றாங்க. இந்த பள்ளியில உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருபவர் அதே பகுதியைச் சேர்ந்த பொன்சிங். இவர் கடந்த 22ஆம் தேதி மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிக்காக பள்ளி மாணவிகள் 5 பேரை தூத்துக்குடிக்கு அழைத்து சென்றிருக்காரு. அங்கு தங்கியிருந்த அறையில மாணவிகளுக்கு மது வாங்கி கொடுத்து அத்துமீறலில் ஈடுபட்டதா சொல்லப்படுது. மேலும் இது குறித்து யாரிடமும் தகவல் தெரிவிக்க கூடாதுன்னு மிரட்டியிருக்காரு. ஆனா மாணவிகள் பெற்றோரிடம் சொல்லிட்டாங்க. பெற்றோர்கள் பள்ளியில சென்று முறையிட்ட போது அவங்கள்ட்ட இருந்து முறையான பதில் வரல. இந்த நிலையில மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில மாவட்ட கல்வி அலுவலர் உட்பட அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மாணவிகளிடம் பள்ளிக்கு நேர்ல வந்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. இது குறித்து தகவல் அறிந்த உடனே சம்பவ இடத்திற்கு திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜ், வட்டாட்சியர் பாலசுந்தரம் உட்பட அதிகாரிகள் வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருந்தாங்க. இதற்கிடையே பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் தலைமறைவாகி இருக்காரு. அதற்குள்ள குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் கோவில் இருக்கதா போலீசாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அவங்க விரைஞ்சு அவரை பிடிச்சு வர நடவடிக்கை எடுப்பதா உறுதி அளிச்சாங்க. இதையடுத்து பெற்றோர்கள் சமாதானம் அடைஞ்சு பள்ளிவாசல்ல காத்திருந்தாங்க. தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் கோவை மாவட்ட காவல்துறையினர் இணைந்து உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங்கை இப்போ கைது செஞ்சிருக்காங்க. மேலும் அவர் மீது போக்சோ வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. போலீசார் விசாரணைக்காக உடற்கல்வி ஆசிரியரை திருச்செந்தூர் அழைத்து வந்திருக்காங்க.